ஹலோ எவ்ரிபடி, இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா மூங்கி வெட்டுற இடத்துக்கு வந்திருக்கோம். மூங்கி மொத்த மொத்தமாக வெட்டி ஏற்றுவாங்க பார்த்தீங்களா? ஸோ அந்த இடத்துக்கு வந்திருக்கோம். இது ஏரியா எதுன்னு பார்த்தீங்கன்னா திருச்சியில் விரகாலூர் அப்படிங்கிற ஏரியா. ஸோ மூங்கி வெட்டிட்டு இருக்கிறத பார்க்குறீங்க. எப்படிலாம் அவங்க சப்ளை பண்ணுறாங்க, எந்தெந்த ஏரியாவுக்கு சப்ளை பண்ணுறாங்க அப்படிங்கிறது எல்லாமே கேட்கலாம். ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு இந்த வாழை போட்டிருக்கவங்க அவங்க எல்லாத்துக்குமே இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாழை போட்டிருக்கவங்க, இந்த கூடை பின்னுறவங்க அவங்களுக்கெல்லாம் அது தேவையானவங்க கீழே டெஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுக்குறேன், அதில் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் கேட்டுக்கங்க. டெஸ்கிரிப்ஷன்னா கீழே இந்த தலைப்பு இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அந்த இதை டச் பண்ணுங்க. தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன், ஏன்னா ரொம்ப பேர் தடுமாறுவீங்க, அதுக்காக. அண்ணா வணக்கங்கண்ணா.
ஆ வணக்கண்ணா.
இது இப்போ எந்த ஏரியாங்கண்ணா?
இது விராலூர்ண்ணா.
உங்களோட பேருங்கண்ணா?
ஜோசப்.
ஜோசப். நம்ம மூங்கி வியாபாரம் நீங்கள் எத்தனை வருஷமாக பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் இப்போ இருபது வருஷம் பண்ணுறேன்.
இருபது வருஷமாக பண்ணுறீங்க. இப்போ மூங்கி வந்து இப்போ என்னென்ன வேலைகளுக்காக மூங்கி வந்து நீங்கள் சப்ளை பண்ணிட்டு இருக்கீங்க?
மூங்கி கடைக்கு, கூரை முட்டுறதுக்கு, கூரை மரம் பண்ணுறவங்களுக்கு கடை கடைக்கு, வாழை முட்டு, கொடிக்காய் குச்சி,
சரி சரி. ஆ சரிங்க. கொடிக்கா குச்சினாங்க?
கொடிக்காலுக்கு விடுவாங்கல்ல, வெத்தலை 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 குடிச்சா அதுக்கு எல்லாத்துக்குமே அனுப்புவோம்.
வெத்தலை, வெத்தலைக்குங்க. ஆ ஆ சரி சரிங்க. இப்போ மூங்கின்னா மூங்கில சைஸ் வரியாக இருக்கும் இல்லைங்களா?
ஆமாம், சைஸ் வரையாக தான்.
இப்போ அந்த மாதிரி சைஸ் வரியாக அனுப்பிட்டீங்களா?
அவங்க என்ன சைஸ் கேட்குறாங்களோ அதை கொடுப்போம்.
சரி சரிங்க. இப்போ நீங்கள் எந்தெந்த ஏரியாவுக்கு நீங்கள் அனுப்பிட்டு இருக்கீங்க மூங்கி?
நான் துறையூர், சூலூர், சேலம்,
ஆ சேலம்லாம் அனுப்புகிறீங்க.
ஆ
இப்போ தமிழ்நாட்டில் வந்து இப்போ ஈரோடு, அங்கிட்டு கோயம்புத்தூர் அந்த பக்கம்லாம் கேட்டாங்க அப்படின்னா இப்போ அங்கிட்டலாம் கேட்டால் நீங்கள் அனு அனுப்பி விடுவீங்க.
ஆ கோயம்புத்தூர், சூலூர்லாம் அனுப்புவோம். கொடுக்குறோம். ஆ
சரி சரிங்க. இப்போ உங்களுக்கு ஒரு வாரத்தில் எவ்வளோ மூங்கி வந்து உங்களால் அனுப்ப முடியும்? எவ்வளோ நீங்கள் சப்ளை பண்ணிட்டு இருக்கீங்க?
ஒரு வாரத்தில் வந்து ஒரு ஆயிரம் பீஸ் அனுப்பலாம்.
ஆயிரம் பீஸுங்க. இப்போ அதிகபட்சமாக ஒரு லைலாண்டு லாரி ஏறுது அப்படின்னா எத்தனை குச்சி வந்து ஏறுங்க?
ஒரு ஆயிரம் பீஸ் ஏற்றலாம்.
ஆயிரம் பீஸு. ஃபோர் not செவன்னா
ஃபோர் ஹண்ட்ரட் ஐநூறு, அறநூறு ஏற்றலாம்.
ஐநூறு அறநூறு. சரி சரிங்க. இப்போ
ஆட்டோ ஆட்டோவுக்குள்ள ஒரு முந்நூறு முந்நூற்றம்பது அனுப்பலாம்.
முந்நூறு முந்நூற்றம்பது. இப்போ இதை நம்ம ஏற்றிட்டு போகிறோம்ல, இது வந்து விவசாய பொருளா இல்லை இதுக்கு எதுவும் போகிற வழியில் டாக்ஸி எதுவும் போடுவாங்களா?
எந்த பிரச்சனையும் கிடையாது. விவசாயம் தான் இது.
எந்த பிரச்சனையும் கிடையாது.
விவசாயம் தான், ஃபாரஸ்ட்லாம் கிடையாது.
அதனால் அதனால் வாங்கிட்டு போகிறவங்களுக்கு எங்கே வேணுமோ கொண்டு போகலாம்.
யாரும் மறிக்க மாட்டாங்க. எங்கே வேணாலும் கொண்டு போகலாம், ஃப்ரீயாக கொண்டு போகலாம்.
ஓகே ஓகேண்ணா. இதுக்கு முன்னே எதுவும் அது மாதிரி எதுவும் பிரச்சனை நடந்திருக்கா போகிற வழியில் எதுவும் மறிச்சு?
இது இது வரைக்கும் இது வரைக்கும் மற்ற யாரும் மற்றது கிடையாது இது வரைக்கும்.
சரி சரி. ஏன் கேட்குறேன்னா இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு உங்கள்கிட்ட கேட்குறவங்க வந்து சரிங்க.
அதாவது முன்னாடி வந்து பாரஸ்டாக இருந்துச்சு, இப்போ பாரஸ்ட் இல்லை. இப்போ விவசாயத்துக்கு விட்டாங்க. எங்கே வேணாலும் அனுப்பலாம்.
சரி சரிங்க. ஓகேண்ணா ஓகே. ரொம்ப உங்களோட நம்பரை வந்து கீழே டெஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன்.
சரி
நம்ம வியூவர்ஸ் பார்த்துட்டு வந்து உங்களுக்கு மூவி கேட்டாங்க அப்படின்னா நீங்கள் நல்லபடியாக பண்ணி கொடுங்க.
சரி.
பண்ணுற வந்து வாங்குறவங்க விற்கிற நீங்கள் ரெண்டு பேருமே தெளிவாக பேசிக்கிட்டு தெளிவாக அதை பேசி பண்ணிக்கங்க.
அது பார்ட்டி வந்தால் நேரடியாக நாங்கள் பேசிக்குவோம். ஆ
ஏன்னா முடிஞ்ச அளவுக்கு நம்ம இந்த விவசாய பொருட்களை வந்து சரி எல்லாத்துக்கும் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறது தான் நம்மளோட சேனலோட மெயின் கண்டென்ட்.
ஆமாம் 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 ஆமாம்.
ஓகேண்ணா, ரொம்ப நன்றிங்க.
ஓரளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு விஷயங்கள் எல்லாமே கேதர் பண்ணியிருக்கேன். ரொம்ப லென்த்தாக போகாமல் ஷார்ட்டாக முடிச்சாச்சு. ஓகே, வேணுங்கிறவங்க மூங்கி அவங்கள்ட்ட கால் பண்ணி கேட்டு நீங்கள் வாங்கிக்கலாம். மற்ற இந்த வீடியோ வந்து யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்கும், வாழை போட்டிருக்கவங்களுக்கு, கூட போட்டிருக்க பின்னுறவங்களுக்கு, இந்த வெத்தலை கொடி போட்டிருக்கவங்களுக்கு, இவங்களுக்குலாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இல்லை கடைக்காரவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். வேறு ஏதாவது பொருள் வந்து நம்ம கவர் பண்ணணும், வீடியோ இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் வந்து கீழே கமெண்ட் பண்ணலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள். கான்டாக்ட் நம்பர் வந்து கீழே டெஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். சப்போஸ் அந்த நம்பர் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் அவங்களுக்கு அதிக கால் வர காரணத்தினால, இல்லை அந்த தொழிலை அவங்க பண்ணாமல் இருக்கலாம், அந்த ஒரு காரணத்தினால நம்ம அந்த நம்பரை எடுத்துக்கலாம். ஸோ அதனால் கீழே கான்டாக்ட் நம்பரு கொடுத்துட்றேன். இல்லை அப்படின்னா இந்த பிரச்சனைகள் அது என்ன பிரச்சனை அப்படிங்கிறது நான் வந்து கீழே டெஸ்கிரிப்ஷனில் கமெண்ட் பண்ணிடுறேன். ஓகே, அடுத்த வீடியோ பார்ப்போம். டாட்டா, பாய்.